அதிரசம் மாவு பாகு எடுக்கிறதுக்கு நான் வந்து பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். பச்சரிசி வந்து ஒரு நாலு கிலோ கிட்ட ஊற வச்சுருக்கேன். அது அப்படியே இருக்கட்டும், நல்லா ஊறட்டும். நல்லா ரேஷன் அரிசி தான். நல்லா வந்து கழுவணும். ஒரு அஞ்சாறு வாட்டி நல்லா கழுவிக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா கழுவிக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அதிரசமும் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ரெண்டு மணி நேரம் எனக்கு ஊறிடுச்சு. நான் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இப்போ நான் இந்த துணியில் போட்டு நல்லா உணர்த்திக்கலாம். உணர்த்தினா தான் நமக்கு மிஷின்லேயும் அரைச்சி கொடுப்பாங்க, இல்லைன்னா சேமியா மாதிரி விழுந்துடும். நல்லா உணர்த்திட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து ஃபேன் காற்றுல விட்டு நல்லா உணர்த்துனீங்க அப்படின்னாக்கா நமக்கு கையில் வந்து ஈரம் ஒட்டக்கூடாது. ஈரம் ஒட்டலை பாருங்கள், இப்போது இந்த மாதிரி இருக்கணும். அரிசி மட்டும் ஒட்டணும், ஈரம் வந்து நம்ம கையில் ஒட்டக்கூடாது. இப்போ நம்ம மிஷினில் எடுத்துகிட்டு போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிஷினில் போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், மாவும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுமே நம்ம பாகு வச்சிடணும். இப்போ நம்ம சலிச்சிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் நெஞ்சம் சேமியாலாம் விழுந்திருக்கும். அதாவது ம மிஷினில் இருக்கிற அரிசி மாவு அதெல்லாம் கூட கொஞ்சம் ஒட்டிகிட்ருக்கும், கட்டி கட்டியாக இருக்கும் ஒன்று ரெண்டு. அதனால் வந்து நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கிறணும். எப்பயுமே வந்து நம்ம மாவு வந்து சலிச்சு எடுத்துடணும். எந்த மாவை நம்ம அரைச்சிட்டு வந்தாலுமே சலிச்சிடணும். நம்ம மிளகாத்தூள் தான் நம்ம வந்து சலிக்க மாட்டோம். மாவுலாம் அரைச்சோம் அப்படின்னா நம்ம சலிச்சிடணும். இந்த மாதிரி நமக்கு குருணை குருணையாக வந்துடும். அந்த சேமியான்றது அதில் இருக்கும், கொஞ்சம் நஞ்சம் விழுந்துடும். அந்த சேமியாவெல்லாம் எடுத்துடணும். இல்லைனாக்கா அது அதிரசத்துக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது, விரிசல் விட்டுடும். இதை நல்லா அமுக்கி விட்டுடுங்க. எல்லாத்தையும் நான் சலிச்சிட்டேன். சலிச்சிட்டு அப்படியே அமுக்கி விட்டுக்கலாம். அமுக்கி விட்டுட்டு நான் ரெண்டுக்கும் எடுத்திருக்கேன். ஒன்று சக்கரை பாகுக்கு எடுத்திருக்கேன், ஒன்று வந்து வெள்ளைப்பாகுக்கு எடுத்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு வந்து வெள்ளைப்பாகு எடுத்துடலாம். நான் ரெண்டு கிலோ அரிசிக்கு ஒன்றரை கிலோ நான் வெல்லம் போட்டிருக்கேன். ஒன்றரை கிலோ அளவுக்கு வெல்லம் வந்து இடிச்சிட்டு போட்டிருக்கேன் நான். இதில் வந்து நான் ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் அளவுக்கு நான் தண்ணி விட்டுருக்கேன். நூறு கிராம் விட்டேன், நான் பத்தில், அதனால் நான் இரநூறு கிராம் தண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா கொஞ்சமாக விட்டோம்னா சீக்கிரமாக வந்து நமக்கு பாகு கிடச்சிடும், வடிகட்ட முடியாது. அதனால் நான் இரநூறு கிராம் தண்ணி விட்டுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா வந்து இது கொதிக்கட்டும். நல்லா வந்து கொதித்து நமக்கு வந்து அந்த சர்க்கரை கரைஞ்சிது அப்படின்னாக்கா தான் நமக்கு நல்லா இருக்கும். சர்க்கரை கரைஞ்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி கொதி வருது. நல்லா சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதித்து வரட்டும். இந்த மாதிரி கொதிக்கும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போது சர்க்கரை ஃபுல்லாக க கரைஞ்சிடுச்சு, வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சிடுச்சு, கட்டி கட்டியாக இருந்ததெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ வடிகட்டிக்கலாம். நல்லா நைஸ் ஜல்லடையில் போட்டு வடிகட்டிக்கோங்க. எல்லாத்தையும் வடிகட்டிட்டு இப்போ நம்ம அந்த பாத்திரத்தை கழுவிட்டு மறுபடியும் அதிலேயே நம்ம பாகு வச்சுக்கலாம். வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இப்போது இதுலேயே வந்து நம்ம அந்த பாத்திரத்தை கழுவிட்டு அதுலேயே அந்த பாத் வெள்ளை தண்ணியை ஊற்றிக்கலாம். வெள்ளம் தண்ணி அதுலேயே ஊற்றிட்டோம்னா நல்லா கொதி இப்போயும் நல்லா கொதித்து நமக்கு நல்லா சுண்டி வரணும். அப்போ தான் நமக்கு பாகு கிடைக்கும், சரியான பதம் கிடைக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டுருந்தோம்னா பாகு வந்துட்டுருக்கும். அதனால தான் நான் இரநூறு கிராம் விட்டுருக்கேன், இரநூறு மில்லி விட்டுருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு திக்னஸ் தெரியும், நமக்கு கொதிக்கும் போதே தெரியும் இது பாகு வந்துடுச்சு வரல அப்படின்றது. இப்போ பாருங்கள், இப்படி ஊற்றுனா கரையக்கூடாது, அப்படியே நிற்கணும், அந்த மாதிரி நிற்கணும். இப்போ நான் அதை எடுத்து போட்டு காட்டுறேன் பாருங்கள். டங்குன்னு சவுண்டு வரணும். அந்த பாகு வந்து நம்ம எடுத்து உருட்டணும் அப்படின்ட்டு உருட்டி எடுத்து திருப்பி நம்ம தட்டில் போட்டோம்னா டங்குன்னு சவுண்ட் சவுண்டு வரணும். அந்த சவுண்டு வந்துச்சுன்னாவே பாகு நமக்கு கரெக்டாக வந்திருக்கு அப்படின்றது அர்த்தம். இப்போ அந்த இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நான் ஏலக்காய் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். ஏலக்காய் அரை டீஸ்பூனு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி போட்டுக்கிறேன். சுக்கு பொடி கண்டிப்பாக போட்டுக்கோங்க அதிரசத்தில், நமக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது, வயிற்றுக்கும் நல்லது. அதனால் வந்து சுக்கு பொடி கண்டிப்பாக போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை இறக்கிட்டு நம்ம மாவு எடுத்து வச்சுக்கலாம். மாவு எடுத்து நம்ம இதில் கலந்துக்கலாம். மாவு வந்து ஒரே முட்டை போட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா பாகு வந்து ஒரு நேரத்தில் நிறையா கிடைக்கும், ஒரு நேரத்தில் பத்தாமல் போயிடும். அதனால் வந்து மொத்தமாக போட்டு கிண்டிடாதீங்க. நான் வந்து மத்து காம்பு போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னாக்கா இந்த மாதிரி நான் அப்ப அப்பளக்கட்டையை வச்சு நம்ம கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னும் அதுவும் சரி வரலன்னா துடுப்பு வச்சு கூட நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் நம்ம கலந்து விடணும். நமக்கு இன்னும் ஒரே மட்டா போட்டுட்டோம்னா நம்ம கலக்கிறது தான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ எல்லா மாவும் போட்டு நான் கலந்து விட்டுட்டேன் பாருங்கள். மாவு இப்போ தான் கரெக்டாக வந்திருக்குது. இது கூட இது வந்து நமக்கு சூடு சூடாக இருக்கும்போதே மேலே வந்து கொஞ்சோண்டு நெய்யோ எண்ணெயோ நம்ம ஊற்றி நம்ம தடவி விட்டுடலாம். அப்போ தான் மேல் மாவு வந்து நமக்கு காயாமல் இருக்கும். இந்த மாதிரி வந்து தடவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தடவி விட்டுட்டிங்க அப்படின்னா மேல் மாவு வந்து நமக்கு காயாது. இது வந்து நமக்கு இது வந்து அதிரசம் சுடும்போது நான் காட்டுறேன். இதில் பாதி மாவு தான் நான் அதிரசம் சுட போகிறேன், மீதி மாவு வந்து நான் விளக்கி கொடுத்துட போகிறேன். இப்போ வந்து சக்கரை அதிரசம் வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு கப்பு நான் சர்க்கரை போட்டிருக்கேன். அதாவது எனக்கு ஒரு ஏழ்நூறு ஏழ்நூறு கிராம் இருக்கும். ஏழ்நூறு கிராமுக்கு நான் சர்க்கரையை போட்டிருக்கேன். இதில் வந்து நான் ஒரு கிலோ ஒன் ஒன்றரை கிலோ கிட்ட நான் மாவு போட போகிறேன். ஏழ்நூறு கிராம் கரெக்டாக இருக்கும் ஒன்றரை கிலோவுக்கு. இதுலேயும் ஒரு ஒரு ரெண்டு கப்பு தண்ணி விட்டு, ரெண்டு கப்புன்னா நூறு எம்எல் நூறு மில்லி டப்பாவால் நான் ரெண்டு போட்டிருக்கேன். இல்லைன்னா ஒரு கப்பு இரநூறு கிராம் இரநூறு மில்லி அப்படி ஊற்றிக்கோங்க தண்ணி. ஏன்னா சர்க்கரை வந்து சீக்கிரமாக வந்து பாகு வந்துடும். அதனால் வந்து நமக்கு அதில் தண்ணி அந்தளவுக்கு வேணும். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ இதுலேயும் நம்ம தக்காளி பதம் வரணும். இதில் வெ வெள்ளை சர்க்கரையில் வந்து நமக்கு தக்காளி பதம் வரணும். தக்காளி பதம் வந்தது அப்படின்னா தான் நமக்கு கரெக்டாக இருக்கும் அதிரசம் சுடுறதுக்கு. இதுலேயும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாவு போட்டுக்கணும். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து உருண்டையாக நிற்காது, கொஞ்சம் வே அகண்டு போய் தான் ஊ தண்ணியில் ஊற்றினோம் அப்படின்னா அகண்டு தான் இருக்கும். நம்ம தான் ஒரு ஒன்று திரட்டி நம்ம பார்க்கணும். தக்காளி பதம் வந்துச்சு அப்படின்னாவே இந்த பாகு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம்.
எனக்கு தக்காளி பதம் வந்திருக்குது. தக்காளி பதம் வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம மறுபடியும் போட் இதிலையே போட்டுக்கலாம். இதிலையே போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு அந்த பாத்திரம் சூட்லேயே நமக்கு அது கொஞ்சோண்டு இருந்தால் கூட நமக்கு ஒரு ஒரு செகண்ட் இருந்தால் கூட அந்த பாத்திரம் சூட்டில் நமக்கு சரியாக வந்துடும். அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சுக்கு பொடியும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் போட்டுக்கிறேன். அப்போ தான் நமக்கு வாசனையாக இருக்கும். இப்போ இதுலேயும் மாவு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் நம்ம கலந்து விட்டுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துக்கோங்க. நமக்கு முக்கால் கிலோ அப்படின்னாலும் கூட ஒன்றரை கிலோ மாவும் அப்படியே கொட்டிடாதீங்க. ஏன்னா சில பா சில சர்க்கரை வந்து பாகு நமக்கு நிறையா கிடைக்கும், சில பாகு வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். சர்க்கரையும் கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் கம்மி கூட குறைச்சலாக கிடைக்கும். அதை பார்த்துக்கணும். அதை பார்த்துட்டு நல்லா கலந்து விடணும். என்ன டக்கு டக்குன்னு இதெல்லாம் கலந்து விட்டுறணும். மாவு போட்டோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு கலந்துடணும். ரெண்டு பேர் இருந்தோம் அப்படின்னாக்கா ரெண்டு பேர் வச்சுன்னா ஒருத்தவங்க மாவு கொட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஒருத்தவங்க கலந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒத்தையில் செல்லும்போது நம்ம நீர் நிப்பாட்டிட்டு தான் நம்ம மாவு வந்து போடுற மாதிரி இருக்கும். அது அதனால் நம்ம கடகடன்னு செஞ்சிடணும் அந்த வேலையை மட்டும். பாகு எடுக்கிறது பெருசு கிடையாது. பாகில் மாவுக்கு வந்து நமக்கு சேர்க்கறது தான் பெருசாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இதுலேயும் கொஞ்சமாக நெய் விட்டு தடவி விட்டுக்கோங்க. நெய் நெய்யோ எண்ணெயோ விட்டு தடவிக்கோங்க. தடவி விட்டுட்டிங்க அப்படின்னாக்கா நமக்கு வந்து காயாமல் இருக்கும் மேல் மாவு. இப்போ இதுவும் எனக்கு கரெக்டான பதத்துக்கு வந்திருக்குது. கொஞ்சோண்டு மாவு மீந்துடுச்சு. ஒரு அரை கிலோ மாவு கிட்ட எனக்கு மீந்திருக்குது. அது பரவாயில்ல, அது இருக்கட்டும். அதை நம்ம வந்து வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவும் கரெக்டான பதத்துக்கு வந்திருக்குது பாருங்கள். இந்த இந்த பதம் நமக்கு கரெக்டாக இருக்கும். இதுவும் நமக்கு வந்து சக்கரை பாகு வந்து நம்ம சீக்கிரமாக வந்து செஞ்சிடணும். இது வந்து இதெல்லாம் வந்து ஆறு மாதம் வரைக்கும் நமக்கு தாங்காது. வெள்ளைப்பாகு மட்டும்தான் நமக்கு ஆறு மாதம் வரைக்கும் கூட நம்ம வச்சுக்கலாம். அந்த மாவு வந்து நமக்கு தண்ணி விடாமல் நம்ம பார்த்துக்கணும். தண்ணி விழுவாமல் பார்த்துக்கணும். வேடு கட்டி வச்சுக்கணும். அது அது வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுக்கணும். மண்பானையில் வச்சிங்க அப்படின்னாக்கா அது அப்படியே இருக்கும். ஆறு மாதம் வரைக்கும் நமக்கு கெட்டே போகாது. வெள்ளம் ச வெள் வெல்லத்தில் எடுக்கிற பாகு, சர்க்கரையில் இருக்கிறது வந்து நம்ம ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளேயே நம்ம சுட்டு எடுத்துடணும் அதிரசத்தை. ஒருத்தவங்க கேட்டிருக்குறாங்க அதிரசத்துக்கு மாவு இப்போ சர்க்கரை வச்ச பாகு மா மாவு அதை அதுக்காக தான் நான் அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் அதுலேயும் சுட்டு காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.